ஒரு அழகான காட்டுல சின்னுன்னு ஒரு குட்டி அணில் வாழ்ந்துச்சு. சின்னு எப்போதும் துரு துருன்னு இருக்கும். மரத்துக்கு மரம் தாவி விளையாடும். ஆனால் கொஞ்சம் சேமிக்கும் குணம் அதிகம். மழைக்காலம் ஆரம்பிக்க போறதால எல்லா விலங்குகளும் அவசர அவசரமா உணவு சேமிச்சுட்டு இருந்தாங்க. சின்னு பல நாட்கள் தேடி கடைசியில் ரொம்ப பெரிய ஒரு தங்க நிற கொட்டையை கண்டுபிடிச்சிச்சு. அது வரைக்கும் சின்னு பார்த்த கொட்டையிலேயே அதுதான் ரொம்ப பெருசு, ரொம்ப சுவையா இருக்கும்னு நினைச்சிச்சு. ஆஹா, இந்த கொட்டை எனக்கு மட்டுமே, இதை யாரும் பார்க்காதபடி ஒரு பெரிய மரப்பொந்துல ஒளிச்சு வச்சிட்டா எனக்கு ஒரு வாரம் கவலை இல்லை என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டது. சின்னு அந்த கொட்டையை எடுத்துக்கிட்டு வேகமாக ஒரு மரப்பொந்துக்கு போச்சு. அப்போ வழியில ஒரு குட்டி புறா சின்ன சின்ன நெல்மணிகளை தேடி தேடி அலுத்து போய் உட்கார்ந்திருந்துச்சு. அதன் அம்மா புறா அதற்கு ஆறுதல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. சின்னு தான் ஒளிச்சு வச்சிருந்த பெரிய கொட்டையை பார்த்தது. இதுல கொஞ்சத்தை கொடுத்தா என்ன? வேண்டாம், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை கண்டுபிடிச்சேன் என்று மனசுல பேசுச்சு. அடுத்து போகும்போது முயல் குட்டி ராமு சோகமாக முகத்தை வச்சுக்கிட்டு இருந்துச்சு. ராமுவுக்கு ரொம்ப பசி, ஆனா சாப்பிட எதுவுமே கிடைக்கல. சின்னுவுக்கு ராமுவை பார்த்ததும் மனசுக்கு கஷ்டமா இருந்துச்சு. அப்போ சின்னுவுக்கு அதன் பாட்டி சொல்லி கொடுத்த ஒரு பழமொழி ஞாபகம் வந்துச்சு. இயல்வது கரவேல், அதாவது உன்னால் ஒருவருக்கு உதவ முடியுமானால் ஒளிக்காமலும் ஒளிவு மறைவு இல்லாமலும் உடனே உதவி செய். சின்னு ஒரு நிமிடம் யோசிச்சுச்சு. நான் இவ்வளவு பெரிய கொட்டையை இப்போ தனியா சாப்பிட்டா நாளைக்கு மீண்டும் பசிக்கும். ஆனா இதுல கொஞ்சத்தை ராமுவுக்கும் புறாவுக்கும் கொடுத்தா இன்னைக்கு அவங்க பசி தீரும், எனக்கு கிடைச்ச மகிழ்ச்சி ரெட்டிப்பாகும். உடனே சின்னு மரப்பொந்துக்குள்ளே இருந்த பெரிய தங்க கொட்டையை தூக்கிக்கிட்டு வெளியே வந்துச்சு. அது புறாவிடம் போய் அந்த கொட்டையை கொஞ்சம் உடைத்து, இத வச்சு உங்க பசிய போக்கிக்கோங்க என்று சந்தோஷமாக கொடுத்தது. அடுத்து ராமுவிடம் போய் கொஞ்சத்தை கொடுத்தது. ராமுவும் புறாவும் ரொம்ப ஆச்சரியத்தோட சின்னுவை பார்த்து நன்றி சொன்னாங்க.
சின்னுவின் முகத்தில் அப்போது ஒரு பெரிய மகிழ்ச்சி தெரிஞ்சிச்சு. அது வரைக்கும் அந்த கொட்டையை தனியா வச்சிருந்த போது இருந்த மகிழ்ச்சியை விட கொடுத்தப்போ கிடைத்த மகிழ்ச்சி பல மடங்கு அதிகமா இருந்துச்சு. சின்னு மீதி இருந்த கொட்டையை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போச்சு. அன்றிலிருந்து சின்னு எந்த உதவி செய்ய முடியுமோ அதை செய்ய ஒருபோதும் ஒழிக்கவே இல்லை. ஏன்னா இயல்வது கரவேல்னா கொடுக்கும் போது கிடைக்கிற சந்தோஷம் ரொம்ப பெருசுன்னு அது புரிஞ்சுக்கிச்சு. நீங்களும் முயற்சி செய்யுங்க. உங்ககிட்ட இருக்கிற ஒரு சின்ன பொருளை நண்பர்களுக்கு கொடுத்து பாருங்க. அப்போ கிடைக்கிற மகிழ்ச்சி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.